இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் இன்னும் சில நிமிடங்களில் கோலாகலமாக துவங்குகிறது பாட்டாளி மக்கள் கட்சியின் விவசாயிகள் மாநாடு. இந்த மாநாட்டிற்கு தமிழகம் எங்கும் இருந்து விவசாய பெருங்குடி மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியின் உழவர் பேரியக்கத்தை சார்ந்தவர்களும் அரசியலுக்கு அப்பாற்பட்ட விவசாயிகளும் மாநாட்டு பந்தலில் பெருமளவு குவிந்திருக்கிறார்கள். 4 மணிக்கு மாநாடு துவங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட காலையில் 11 மணியிலிருந்தே மாநாட்டு பந்தலில் கூட்டம் நிரம்பி வருகிறது. கிட்டத்தட்ட மாநாட்டிற்கு பாமகவின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வருவதற்கு முன்பே மாநாட்டு பந்தல் நிரம்பி வழிகிறது. லட்சக்கணக்கான இருக்கைகள் போடப்பட்டிருக்கிறது. அந்த இருக்கைகளும் நிரம்பி வழிகிறது. திருவண்ணாமலையில் சில நாட்களுக்கு முன்பு பெரு வெள்ளம் ஓடியது, மழை வெள்ளம், புயல் வெள்ளம் ஓடியது. இன்றைக்கு திருவண்ணாமலை நகரத்தை சுற்றிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மக்கள் வெள்ளம் திரண்டு வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லத்தக்க வகையில் திருவண்ணாமலையிலே பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநாடு இன்னும் சில மணித்துளிகளில் துவங்க இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை துவக்குகின்ற பொழுது இந்த கட்சியில் என்ன உற்சாகம் இருந்ததோ அதே உற்சாகம் இன்றளவும் குறையாமல் இந்த திருவண்ணாமலை விவசாயிகள் மாநாட்டிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களும் விவசாய பெருங்குடி மக்களும் அலை அலையாக வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இதிலே இன்னொரு கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகின்ற மாநாட்டில் மட்டும்தான் மற்ற அரசியல் கட்சிகளை விட அதிகமாக பெண்கள் வந்து கூடுகிறார்கள். காரணம், இந்த கட்சி பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு கட்சி என்ற எண்ணம் மக்களிடையே பரவலாக இருக்கிறது. இதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், இதுவரை தமிழகத்தில் இருக்கின்ற எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் விவசாயிகளுக்காக ஒரு மாநாடை நடத்தியதில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி தான் இப்பொழுது விவசாயிகளுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் துணை அமைப்பான உழவர் பேரியக்கத்தின் சார்பில் 3வது மாநாட்டை நடத்துகிறார்கள். ஆகவேதான் இந்த மாநாடு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதிலே கவனிக்க வேண்டிய இன்னொரு செய்தி என்னவென்று கேட்டால், நடிகர்கள் கட்சி ஆரம்பித்து மாநாடு நடத்தினால் அதை பற்றி பெரிதாக பேசுகின்ற ஊடகங்கள் இந்த தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் உணவு கொடுக்கின்ற உன்னதமான தொழிலை செய்கின்ற விவசாயிகளுக்காக நடைபெறுகின்ற மாநாட்டை ஊடகங்கள் பெருமளவு மக்கள் மத்தியிலே வெளிச்சம் போட்டு காட்டுவதில்லை. சில ஊடகங்கள் அந்த கடமையை சரியாக செய்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான ஊடகங்கள் விவசாயிகளை உதாசீனப்படுத்துகிறார்கள். சினிமாக்காரர்களுக்கு தருகின்ற விளம்பர வெளிச்சத்தை விவசாயிகளுக்காக போராடுகின்ற ஒரு அமைப்பிற்கு எந்த ஊடகங்களும் பெரிதாக மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கின்ற வகையில் அதை பிரச்சாரம் செய்வதில்லை. ஆனால் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விவசாயிகள் மாநாட்டை பொறுத்தவரை சில ஊடகங்கள் மிகச் சிறப்பாக மக்கள் மத்தியிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இன்றைய மாநாட்டை பற்றி செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த மாநாடு பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றிகரமாக துவங்கி இருக்கின்ற மாநாடு. இப்பொழுதே இந்த மாநாட்டில் கூட்டம் நிரம்பி வழிகிறது. இன்னும் நேரம் செல்ல செல்ல மாநாட்டு பந்தலை தாண்டி, மாநாட்டு திடலை தாண்டி சாலையின் பல பக்கங்களிலும் பெருமளவு மக்கள் கூடியிருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்பார்த்தை விட அதிகமான கூட்டம் இந்த மாநாட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.